பொருந்தாதவற்றை சரியாக தேர்வு செய். சரியான பதில் இன்னா 40. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்கள். குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, புறநானூறு, இன்னா 40 கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 3 ஆப்ஷன்ஸ் பார்த்தோன்னா குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, புறநானூறு ஆகியன பதினெண் மேல் கணக்கில் வரக்கூடிய நூல்களாக இருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு போன்றது பதினெண் மேல் கணக்கு இரண்டாக பிரியும். எப்படி? 8 தொகை 10 பாட்டு என பதினெண் மேல் கணக்கு நூல்கள் இரண்டாக பிரிகிறது. அதில் குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு போன்ற நூல்கள் 10 பாட்டு கீழே வருது. 10 பாட்டு கீழே வருது. இது குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, புறநானூறு போன்றது பதினெண் மேல் கணக்கு நூல்கள். இந்த இன்னா 40 மட்டும்தான் கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸ்லேயே வந்துட்டு பதினெண் கீழ்கணக்கு நூல்களாக இருக்கிறது. எனவே இது வந்து பொருந்தாதவற்றை நாம் தேர்வு செய்கிறதுக்கு இந்த கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் இன்னா 40 சரியான பதில்.